அன்னை தமிழை வணங்கி
இன்னைக்கு திருக்குறள் கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? இதோ இன்னைக்கு உங்களுக்கான கதை. ஒரு ஊரில் ஒரு வயசான பாட்டி, அவங்க பழ வியாபாரம் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட தினமும் ஒருத்தர் வந்து பழம் வாங்கிட்டு போகிறார். ஆனால் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட பழத்தை வாங்கிட்டு அதுலேருந்து ரெண்டு பழத்தை இது நல்லா இல்லை, இது தோல் சுருங்கி இருக்குது அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ரெண்டு பழத்தை திருப்பி கொடுத்துட்டு மீதி பழத்தை எடுத்துகிட்டு போயிடுறாரு. இதே மாதிரி தினமும் அந்த பாட்டிக்கிட்ட ஒரு கிலோ ஆப்பிள் பழம் வாங்குறாரு. அதில் ரெண்டு பழத்தை நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு காசை கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போகிறாரு. இதே மாதிரி அவர் தினமும் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்களுடைய மனைவி கேட்குறாங்க, ஏங்க தினமும் வந்து அந்த பாட்டிகிட்ட பழம் வாங்கிட்டு வரும்போது ரெண்டு பழம் மட்டும் நல்லா இல்லை சரியில்லைன்னு ஏதோ ஒன்று சொல்லி அவங்கள்ட்ட திருப்பி கொடுத்துட்டு வரீங்க, அவங்க பாவம் இல்லையா, அவங்க மனசு ஏன் கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லைம்மா அந்த பாட்டியே பாவம் ரொம்ப வறுமையில் இருக்காங்க, இந்த பழம் விற்று இதில் வர்ற வருமானத்தில் தான் அந்த லாபத்தில் தான் அவங்க தேவையான பொருட்களை வாங்கணும். ஆனால் அதனால் அவங்களுடைய உடல் நலத்தை வந்து அவங்க கவனிச்சிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு பசிச்சா கூட இதுலேருந்து ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட மாட்டாங்க, அது வியாபாரத்துக்கு நஷ்டமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ நான் வந்து எனக்கு கொடுத்த பழத்துக்கான பணத்தை கொடுத்துட்டு அதுலேருந்து ரெண்டு பழத்தை அவங்களுக்கு திருப்பி கொடுக்கும்பொழுது அது வேண்டான்னு நான் கொடுத்த பழம் அப்படின்றனால அதை வந்து அவங்களுக்கு எடுத்து வச்சுப்பாங்க, சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் அப்படி பண்ணேன், அவங்க மேலே இருக்க அன்பின் காரணமாக தான் வந்து நான் இந்த மாதிரி அந்த பழத்தை திருப்பி கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி இவர் சொன்னாராம். இப்போ இவர் வீட்டில் இப்படி சொல்கிறாரு. இதே மாதிரி அங்கே அந்த பாட்டிக்கிட்ட பக்கத்தில் கடையில் இருக்கிறவங்க கேட்குறாங்க, ஏன் பாட்டிமா நீங்களும் தான் தினமும் அந்த பையனுக்கு பழம் கொடுக்குறீங்க, அவனும் தினமும் ரெண்டு பழத்தை வந்து நல்லா இல்லைன்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்டு போகிறான், நீங்களே ஏற்கனவே எடை கூட தான் போட்டு கொடுக்குறீங்க, ஆனாலும் அவன் திருப்தியாக வாங்கிட்டு போகாமல் ரெண்டு பழத்தை திருப்பி கொடுத்துட்டு போகிறானே, அவனுக்கு ஏன் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த பாட்டி சொல்கிறாங்க, இல்லை அவன் வந்து என் மேலே இருக்க அன்பின் காரணமாக
எனக்கு தெரியாது அப்படின்னு நினச்சிட்டு.
ரெண்டு பழத்தை எனக்கு கொடுத்துட்டு கொடுத்துட்டு போகிறான், அதனால தான் அவனுக்கு எப்பயுமே வந்து ஒரு கிலோவுக்கு கூட ரெண்டு பழம் நிற்கிது, அதையும் வந்து அவன் எனக்கு கொடுத்துட்டு போயிடுறான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம் அந்த பாட்டி. அன்போடு இணைந்த செயல் என்பது சிறந்த உயிர்களின் உடம்புடன் உயிர் கொள்கின்ற தொடர்பை போலாகும். அதுபோல் இங்கே அந்த பையனும் மூதாட்டியும் ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கும் அன்பு உடலும் உயிரும் இணைந்திருப்பது போல ஒருவரோடு ஒருவர் அன்பால் தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள். இதைத்தான் நம்மளுடைய ஐயன் வள்ளுவர் அதிகாரம் எட்டு அன்புடைமையில சொல்றாரு. இது எழுபத்தி மூன்றாவது குறளாக அமைஞ்சிருக்கு. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு அப்படின்னு சொல்றாரு. அதாவது உடலும் உயிருமாக அன்பு வந்து இருக்கணும். அந்த மாதிரி அன்பு உடையவர்கள் பிறருக்காக தங்களுடைய உயிரையே கூட கொடுக்க துணிந்து விடுவார்கள். நாம் வந்து எப்போ ஒருத்தர் மேலே அன்பு காட்டுறோமோ பிரபஞ்சம் அதை விட அதிகமாக நம்ம மேலே அன்பை காட்டும் அப்படிங்கிறாங்க. அன்பு அப்படிங்கிறது ஒருத்தரோட உயிர் உடலோட சேர்ந்திருப்பதாக. அன்பு இல்லாதவர் தனக்கு மட்டுமே வாழ்பவர்கள், பிறருக்கு உதவ மாட்டார்கள். அன்புடையவர்கள் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், அவர்களின் தேவை அறிந்து அவர்களுக்கு உதவ வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. உயிரும் உடலும் போல அன்பும் செயலும் இணைந்திருப்பதே உயர்ந்த பொருத்தமாகும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். இப்போ இந்த கதையில் கூட அந்த பையன் வந்து அந்த மூதாட்டியின் மேலே கொண்ட அன்புனால அவன் ரெண்டு பழத்தை கொடுத்துட்டு போகிறான். அதே மாதிரி இந்த மூதாட்டி அந்த பையன் மேலே கொண்ட அன்புனால அவனுக்கு அதிகமாக பழத்தை கொடுக்கிறார். அதுபோல் அன்பு மட்டும் இருந்துவிட்டால் அது உலகில் அனைவரிடத்திலும் அன்பு செலுத்துவோம். அதற்கு பலனாக பல மடங்கு அன்பை திரும்பி பெறுவோம். அதனால் நாமும் அனைவரிடத்தும் அன்பு செலுத்துவோம். அதற்கு வள்ளுவர் கூறும் குறள் வழியில் செல்லுவோம். நாள்தோறும் ஒரு திருக்குறளை சொல்லுவோம். நன்றி.